உலகத்தில் இப்போ நடக்கிற விஷயம் நேர்மையாக, உண்மையாக, சர்வசாதாரணமாக நடக்கிறது பார்க்குறது போது இது அவ்வளோ சர்வசாதாரணம் கிடையாது. உலகத்தில் ஏதோ ஏதோ மாதிரி இன்னொரு விஷயங்கள் நம்ம முன்னாடி இல்லாமல் நடக்குது. நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையும் ஒருத்தவங்க முடிவு செய்கிறாங்க. முடிவு நமக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ அவங்க நம்மளுக்காக முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி என்ன நினச்சிருந்தோம்னா எல்லாமே கான்ஸ்பிரசி தியரி, சயின்ஸ் ஃபிக்ஷன் நினச்சிருந்தோம். ஆனால் அது நம்ம கண்ணு முன்னாடி இப்போ நடக்க போகுது. இதில் முன்னாடி இன்றைக்கி தஜ்ஜாலுடைய சிஸ்டம் எல்லார் முன்னாடியும் அப்ளை ஆகுது. ஒன் வேர்ல்டு ஆர்டர் இல்லாட்டி நியூ வேர்ல்டு ஆர்டர்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் நமக்கு நம்ம மீது அப்ளை ஆக போகுது. இந்த சிஸ்டம் நம்ம எல்லார் மீது அப்ளை ஆகிறதுக்கான டைம் நேரம் நெருங்கி போச்சு. பற்றி நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி ஒன் வேர்ல்டு ஆர்டர்னா என்ன? நமக்கு இதுக்கு முன்னாடி நமக்கு ஏகப்பட்ட குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரும். அதில் முழுமையான ஒரு பெரிய குழப்பம் எதுன்னா அது தஜ்ஜாலுடைய குழப்பம் தான். தஜ்ஜாலுடைய குழப்பம் எப்படின்னா ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு ஆட்சி அதிகாரத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வரும். யார் அவனை விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் மாதிரியும், யார் தஜ்ஜாலை விரும்பலையோ அவனுக்கு வந்து நரகம் மாதிரி ஆக்கிடுவான். சாகடிப்பானா விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு வந்து சொர்க்கம் மாதிரி ஆக்கி கொடுப்பான் தஜ்ஜால். ஜன்னத்துனா எதுன்னா அல்லாஹ்வை நிராகரித்து காஃபிரான இருக்கிறது தான் அவனுடைய ஜன்னத்து. ஜன்னத்து இந்த சொர்க்கம் வந்து இங்கே தான். ஆனால் மறுமையில் அது நமக்கு எல்லாருக்கும் நரகம் தான். இதுக்காக உலகத்திலேயே ஒரு ஆட்சி அதிகாரம் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறான் தஜ்ஜாலியத்தா. சிஸ்டம் அவங்க எடிட் பண்ணுறான்னா எல்லாமே டிஜிட்டல் வைஸாக பண்ணி எல்லாரையும் மனிதர்களையும் ஆடு மனிதன் விலங்குன மாதிரி நம்மளை எல்லாரையும் மாற்ற போகிறான். ஏன்னா நம்மளுக்கு அவன் சிம்பிளைசம் பண்ணுற ஒரு குற்றத்துக்கான சான்ஸ் பண்ணி வச்சுருக்கான். எப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய உடம்புல ஒரு டேக் மாதிரி பண்ணி ஒரு டிஜிட்டலைஸாக ஒரு பின்னு குத்துவான். ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒவ்வொரு வியாபாரங்களையும் ஒவ்வொரு விஷயங்களும் அவன் போகிறான், எங்கே வரான், எல்லாத்தையும் அவன் வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருப்பான். தஜ்ஜாலை எதிர்த்து ஏதாவது போராட்டம் ஏதாவது செய்யலையா, அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணலையான்னு அவனை நிராகரிச்சுக்கிட்டே இருப்பான் தஜ்ஜால். விஷயங்கள் இந்த அனைத்தையும் அவன் என்ன பண்ணிடுவானா, அதெல்லாம் ஒரு டேட்டாவை ஆக்கி எல்லாரையும் ஒரு ஸ்டோர் பண்ணி ஒரு மெயினான இடத்துல வச்சு பாதுகாத்துட்டு வருவானுங்க. நம்மளுடைய பணம், வீடு சம்மந்தமாக ஃபோட்டோ, குடும்பம் அனைத்தையும் அது பின்னாடி இருக்கும். அதை வந்து அவங்க பாதுகாத்து வருவாங்க. ஏன்னா நம்ம எப்பாவது எதிர்த்து நின்னோம்னா அந்த டேட்டாவில் வெளியில் கொண்டு வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எந்த ப்ரைவசியோ எந்த ஒரு உரிமையோ எதுவுமே இல்லாத மாதிரி மாற்றுவாங்க. வரக்கூடிய நாளில் பார்ப்பீங்க, ஒவ்வொரு நாட்டையும் கரப்ஷன்லேயும் ஒவ்வொரு நாட்டையும் பயமுறுத்தியோ அவங்கள கலைச்சி அவங்கவுங்க அவருடைய நாட்டை வந்து தஜ்ஜாலுடைய வசமாக போயிடும். கண்ட்ரோல்லாம் ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு நாட்டையும் பிடிச்சி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தஜ்ஜால் கூட போடுவோம். அதுவும் யார் கூட இருக்குன்னா இந்த யூதர்கள் கூட இந்த கண்ட்ரோல் போவான். அந்த யூதருக்கு லீடராக தஜ்ஜாலாக இருப்பான். அவங்கள வச்சு எல்லா மனிதர்களையும் அவன் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அவங்க வந்து தஜ்ஜாலை வந்து மசியா நினைக்கிறாங்க. இந்த மசியா வந்து இந்த உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதற்குண்டான எல்லா வேலையும் இந்த யூதர்கள் டிஜிட்டல் வைஸாக பண்ணி தஜ்ஜால் கையில் கொடுக்க போகிறாங்க. மக்களை கண்ட்ரோல் பண்ணணும்னா அவங்களுக்கு பவர் தேவை. அந்த பவர் எல்லாம் என்ன பண்ணணும்னா ஒரு ஆள் கையில் போச்சுன்னா எல்லாரையும் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காக அவங்க முன்னாடி சைனாவும் அமெரிக்காவும் ஏகப்பட்ட ரேஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒரு போட்டா போட்டி பண்ணி அந்த விஷயங்களை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய சாட் ஜிபிடி என்ன ஆயிடுச்சுன்னா 3 வருஷத்தில் 300 கோடி மக்களுடைய டேட்டாவை பதிவு பண்ணி வச்சிருக்குது. முன்னாடி வந்தது வேர்ல்டு வைடு வெப்புன்னு வச்சுருப்பாங்க. அதில் வந்து அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ண 12 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி 3 வருஷத்தில் 300 கோடி பேருடைய டேட்டாவை அது ஃபைல் பண்ணி வச்சுருக்கு. இப்படி எப்படின்னா நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன பண்ண போகிறோம், எல்லாருடைய டேட்டாவும் அது ஃபைல் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது பார்த்துக்கிட்டே இருக்குது நம்மளை. நம்மளுடைய பழக்க வழக்கம், நம்மளுடைய செயல்பாடு இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளையே எப்படி அவனை மாற்ற முடியும், நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், இதெல்லாம் பார்க்குது சாட் ஜிபிடி.
உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா நீங்கள் ஒரு சாட் ஜிபிடியில் போயிட்டு நீங்கள் கேளுங்க, இந்த மாதிரி இன்ன வரைக்கும் யாரும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்களான்னு கேட்டால் ஆமாம் உன்னை இன்னும் நாங்கள் கண்காணிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லும். கண்ட்ரோல் பண்ணுற முதல் இடத்துல யார் இருக்குன்னா அமெரிக்கா. ஏன்னா மனிதனுடைய யோசனையும் மனிதனுடைய எண்ணத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்க. என்ன பண்ண பார்க்குறாங்கன்னா அவங்களுடைய பவர்ஃபுல்லான அவங்க நினச்ச ஆட்சி அதிகாரத்தை வரத்துக்காக அவங்க யார் மனிதன் என்ன நினைக்கிறானோ அது பொய்யை உண்மையாகவும் உண்மையை பொய்யாகவும் காட்டுறதுக்கான விஷயம் பண்ணுது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து எதுன்னா இது வந்து தஜ்ஜாலுடையது. ஏஐன்னா ஒரு கண்ணு, ஏன்னா ஒன்று, கண்ணுன்னா ஐ. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை சொல்கிறதுக்கான ஒரு சாதாரண குறியீடு. அப்போது இது தஜ்ஜாலுடைய ஒரு சிஸ்டம். இது ஷைத்தானும் மனிதனும் தஜ்ஜாலும் சேர்ந்த ஒரு மிக்சைடான ஒரு தஜ்ஜாலுடைய சிஸ்டமாக்கும். உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணும். இது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா டெக்னாலஜி விஷயமா எல்லா மக்களையும் ஃபோன் கீன் எல்லா கேட்ஜெட்ஸ் கொடுத்து மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கும். தெரியுமா, தன்னுடைய அமெரிக்கா தன்னுடைய கரண்ட்டில் 4ல் 1% அவன் எது கொடுக்குறாங்கன்னா டேட்டா சேவிங் பண்ணுறதுக்காகவே தன்னுடைய கரண்ட்டை செலவு பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உலகத்தில் உள்ள அனைத்து டேட்டாவையும் கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்குண்டான சர்வர்களுக்கு தன்னுடைய கரண்ட் எலக்ட்ரிசிட்டியில் 4%ல் 1% கொடுக்குறாங்க. கொஞ்சம் நாளில் என்ன ஆகும்னா 8% அளவுக்கு கொடுப்பாங்க இந்த கரண்ட்டை. சப்ளை பண்ணுறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ட் அங்கங்கே ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னா இது எல்லாம் டேட்டாவை சேவிங் பண்ணுறதுக்கு. பவர் பிளான்ட் ரெடி பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பவர் பிளான்ட் பண்ணணும்னா $1 ட்ரில்லியன் அளவுக்கு செலவு பண்ணணும். அமெரிக்கா இடத்துல இது பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இது தேவை. ஏன்னா இவங்க ஏகப்பட்ட டேட்டாவை சேமிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பவர் பிளான்ட்டுங்க இவங்க ரெடி பண்ணி ஆகணும். அதுவும் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு எப்படின்னா மொத்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மெசேஜ்களையும் அனைத்து விஷயங்களையும் அதை சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா யாரையும் எப்பவும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நியூக்ளியர் பவர் பிளான்ட் பண்ணுறதுக்கு ரியர் எர்த் மினரல்ஸ் தேவைப்படுது. அது எல்லாம் அவங்க எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. எர்த் மினரலில் எடுக்கிறதுக்கு உக்ரைன்லேயும் பாகிஸ்தான்லேயும் அந்த விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அதை தான் அமெரிக்கா எல்லாருக்கிட்டையும் மீட்டிங் பண்ணி பேசி எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இன்றைக்கி யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் இது எல்லாத்துடைய டேட்டாவும் எல்லாமே ஒரு இடத்துல, ஒரு மெயினான இடத்துல எல்லாமே ஸ்டோரேஜ் ஆகுது. ஸ்டோர் ஆகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் அமெரிக்காவுடைய சர்வர்களில் தான் அது ஸ்டோர் ஆகுது. இதுக்கு தேவைப்பட்ட எலக்ட்ரிசிட்டி தேவைப்படுது. என்னென்னா உங்களை விட அவங்க வந்து அவங்கள பற்றி டேட்டா தெரியுது. என்னென்னா உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எந்த விஷயம் உங்களுக்கு செய்ய முடியும், எந்த விஷயம் செய்ய முடியாது, உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, உங்களுடைய வாழ்க்கை எங்கே இருக்குது, நீங்கள் எங்கே போக போகிறீங்க, என்ன பொருள் வாங்க போகிறீங்க, எல்லாத்தையும் அவங்க கண்காணிச்சிட்டு வராங்க. கண்ட்ரோலை என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன மாதிரி செய்ய வரீங்க, எல்லாத்தையும் அவங்க டிஜிட்டல் வைஸாக பண்ணி அவங்க எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அது ஏஐ மூலியமாக. நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன்ல, இது கூட அவங்க விட மாட்டாங்க. ஏஐ டிஜிட்டல் மூலியமாக இது எல்லாம் நம்ம பேசுறது கூட அவங்க ஸ்டோரேஜ் பண்ணியிருப்பாங்க. நம்ம மைனஸாக பேசுகிறோன்னு சொல்லி இதுவும் அவங்களுக்கு ஏஐ மூலியமாக இந்த வீடியோ என்ன பற்றி டேட்டா ஸ்டோரேஜ் ஆகும். நான் போடுற வீடியோவை டெவலப் பண்ணணுமா, இல்லை எல்லாருக்கிட்டையும் பாப்புலர் பண்ணணுமா, இதை வந்து மைனஸ் பண்ணணுமா, இது எல்லாம் அது ஏஐ கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இந்த வீடியோ வந்து வைரலே ஆகாது. இந்த வீடியோ பாருங்கள். இது பிரிட்டிஷில் என்ன ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி நாங்களை கண்ட்ரோல் பண்ணுறது வேண்டாம்ன மாதிரி ஒரு போராட்டமே நடக்குது. பிரிட்டிஷில் என்ன பண்ணாங்க, டிஜிட்டலுக்கு ஒரு ஐடியே கொடுத்துட்டு வராங்க. பிரெட் கார்டுன்னு சொல்லுவாங்க.
ஐடி கார்டு இல்லாமல், ஆதார் கார்டு மாதிரி ஐடி கார்டு இருக்குல்ல, அந்த ஐடி கார்டு இல்லாமல் இனிமேல் டிஜிட்டல் கார்டு மாதிரி ஒன்று கொண்டு வர போகிறாங்க. உங்களுடைய அனைத்து டேட்டா, உங்கள் பேங்க் பேலன்ஸு, உங்களுடைய மெடிக்கல், உங்களுடைய அனைத்து விஷயமும் அதில் டிஜிட்டல் டேட்டாவில் பதிவாயிருக்கும். என்ன செய்கிறீங்கன்னு காட்டும். யாரை பார்க்க போகிறீங்க, யார்கிட்ட பேச போகிறீங்க, என்ன சாப்பிட போகிறீங்க, உங்களுடைய எண்ணம் என்ன, உங்களுக்கு எப்படி இந்த உலகத்தில் சேர்ந்து வாழணுமா இல்லை இந்த தஜ்ஜாலுடைய அகைன்ஸாக வாழ போகிறீங்களா, அனைத்தும் அது கண்காணிச்சிட்டே இருக்கும். பிரிட்டிஷ்காரங்க இது என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியிலேருந்து வர நாட்டுக்காரங்க வந்து நம்ம ஊரில் வந்து தங்கிடுறாங்க, இந்த மாதிரி டிஜிட்டல் ஐடி பண்ணுறதுனால வெளிநாட்டிலேருந்து வரவங்க வந்து நம்ம நாட்டில் வரமாட்டாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. ஆனால் அது இல்லை அந்த காரணம். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு என்னென்னா, இந்த மக்களுடைய அனைத்து டேட்டாவும் ஒரு இடத்துல பதிவாகும். அவங்க நினச்சாங்கன்னா யார் வேணால் எப்போ வேணால் கண்ட்ரோல் பண்ண முடியும். மக்களே, நமக்கு எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும். இப்போ பண்ணியிருக்கிற இந்த டிஜிட்டல் ஐடி இப்போ என்ன ஆகும்னா, இது RFIDயாக ஒரு நாள் மாறி எல்லா மக்களையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. எது வாங்கணும் எது வாங்கக்கூடாது, உங்கள்கிட்ட பணம் இருக்கா பணம் இல்லையா எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிப்பாங்க. ஃப்ரீடம் இது எல்லாத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதே தான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, லண்டனில் ஒரு இடத்துல இதெல்லாம் வச்சு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் எங்களை பாதுகாத்துருங்கன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணாங்க, போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா நம்ம எல்லாத்துடைய டிஜிட்டலைஸாக பண்ணி நம்ம டேட்டாவை சேவ் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் பிரிட்டிஷில் இந்த விஷயங்களை அமுல் பண்ணி பார்க்குறாங்க. பிரிட்டிஷில் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி எல்லாருடைய டேட்டாவை அங்கே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா உலகத்தில் இருக்கிற அனைத்து டேட்டாவையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துல கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. பிரிட்டிஷ் எப்படி கண்ட்ரோல் ஆயிடுச்சோ, அவங்களுக்குள்ள டேட்டா எல்லாம் கனெக்ஷன் பண்ணிட்டாங்களோ, அமெரிக்காவுக்கு இந்த மாதிரி எல்லா நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு நாட்களுடைய சர்வரையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் அமெரிக்காவை சேர்ந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒன் வேர்ல்டு ஆர்டர் பண்ணுறதுக்கு இந்த தஜ்ஜாலுடைய சிஸ்டத்தில் வேலை செய்கிறதுக்கு அனைத்து விஷயம் எளிதாயிரும். ஒன் வேர்ல்டு ஆர்டர்னா மாதிரி ஒரு ஆள்கிட்ட கண்ட்ரோல் வரா மாதிரி அந்த தஜ்ஜாலுடைய கண்ட்ரோலில் போவாங்க. முன்னாடி கூட என்ன பண்ணாங்கன்னா, இந்த சிஸ்டத்துக்கு யாருமே அடாப்ட் பண்ணல, அதனால அவங்க கொரோனான்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் தேச விரோத சட்டம்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்லி இந்த சிஸ்டத்தை எல்லார் மீதும் அடாப்ட் பண்ணுறாங்க. பிக் பிரதர்ஸ்ன்னு சொல்லி ஒன்று பிரிட்டிஷில் இருக்குது. அது வந்து அவங்கள எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் செய்கிறாங்க. இதில் இருக்கிற எல்லா பணக்கார நாடுகளும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரிஜினல் கரன்சியான கோல்டு, சில்வர் இதன் மீது முதலீடு பண்ணி அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. சாதாரண பணத்தெல்லாம் தடை பண்ணுறாங்க. ஏன்னா அது டிஜிட்டலைஸாக மாறப்போகுது. இன்றைக்கி எல்லா விலையும் கோல்டு விலை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விலைகளாக ஏறிட்டு போகுது. இதுலேருந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி டேவிட் குரோலின்ற ஒரு அமெரிக்க டைரக்டர் ஒரு படம் கிரே ஸ்டேட்டுன்னு ஒரு படம் எடுத்தார். கிரே ஸ்டேட்டில் என்ன படம் எடுத்தாருன்னா, இந்த விஷயங்களை தான் அவர் எப்போவே படமாக எடுத்து காட்டினார். வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி ஒரு ஒன் வேர்ல்டு ஆர்டர்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை மாற்றுவாங்கன்னு. 2017 அவருடைய டெத்துக்கு பிறகு இந்த 2 வருஷத்துக்கு பிறகு இந்த கிரே ஸ்டேட்டுடைய ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த படத்தை ஒரு நாள் அவங்க ரிலீஸ் பண்ணவே விடவே இல்லை. அதனுடைய விலையை அவங்க டேவிட்டு அவங்களுடைய ஃபேமிலியை இறந்து தான் அதனுடைய விலையை கொடுத்தாங்க. 2015 மினசோட்டா என்ற ஊரில் யூகேல அமெரிக்காவில் ஒரு இடத்துல இவங்களை வச்சு கொன்னாங்க. டேவிட் அவங்க மனைவி அவங்க 2 பேரையும் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து கொன்னுட்டு அங்கேருந்து வெளியே ஓடிட்டாங்க. அது எப்படி பண்ணாங்கன்னா, திருடன் வந்து திருடிட்டு போனான மாதிரி அந்த கேஸை மாற்றிட்டாங்க. படம் எடுக்கும்போது டேவிட் வார்னிங் என்ன சொன்னார்னா, இது வந்து ஒரு படம் கிடையாது, நம்ம மக்களில் உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு வார்னிங் இதெல்லாம் நான் காட்டிட்டு போகிறேன், வருங்காலம் இதை செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு போனார் அவர்.
மனித சைத்தான்களும் மனித ஒரு எண்ணங்களும் மாறப்போகுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணி நம்ம மக்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ண போகிறாங்கன்னு சொன்னார். வரக்கூடிய நாட்களில் இந்த தஜ்ஜாலத்தோடைய விஷயமாக இந்த அமெரிக்கா, இந்த யூகே இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டிஜிட்டல் RFIDனா மாதிரி ஒரு சிப்பை நம்ம கையில் பொருத்த பார்க்குறாங்க. RFI சிப்பில் வந்து அவனுடைய அனைத்து டேட்டாவும், அவனுடைய அனைத்து டாக்குமெண்ட்டும், அவனுடைய அனைத்து விஷயமும் இதை கண்காணிக்கப்படும். அவனுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, அவன் என்ன வாங்க போகிறான், அவனுடைய காரு, அவனுடைய வீடு எல்லாமே இந்த டிஜிட்டல் ஐடி மூலயமா திறக்க முடியும், வர முடியும். RFID ஒரு உலகத்திலே இருக்கிற மெயின் சர்வரில், மெயின் இடத்துல இது வந்து ஒரு இடத்துல நிற்கும். அங்கேருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெயின் சர்வரில் இது எல்லாம் பதிவாகி நிற்கும். மனிதன் என்ன சொல்கிறானோ அவனுடைய எண்ணம்படி வாழ முடியாது. அவனை வந்து ப்ரெஷர் பண்ணுவாங்க. அவனை ஒவ்வொரு விஷயத்திலும் அவங்கள பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவன் நடக்கணும்னு எந்த வேலை சொல்கிறாங்களோ நீங்கள் அது செய்யணும். அந்த வேலை நீங்கள் செய்யலைன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. இதன் மூலியமாக அவங்க அந்த RFID மூலியமாக உங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த கவர்மெண்ட்டை எதிர்த்து ஏதாவது சொன்னீங்கன்னா உங்கள் RFID மூலியமாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு, உங்களுடைய அனைத்து விஷயங்கள், உங்களுடைய பணம், எல்லா விஷயத்தையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணி பிளாக் பண்ணிடுவாங்க. அப்புறம் உங்களை நிர்பந்தம் பண்ணி அவங்க ஜெயிலில் போடுவாங்க. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கேமரா வச்சதுனால உங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு எந்த ஹோட்டல்லையும் எந்த இடத்துலையும் நீங்கள் வாங்க முடியாது, எந்த உணவும் வாங்க முடியாது. ஏன்னா இந்த RFID எல்லா இடத்துலையும் பதிவாயிரும். உங்களை வந்து திறந்த வெளி ஜெயில் மாதிரி உங்களை கண்ட்ரோல் பண்ணி பட்னியாகவே சாகடிச்சிருவாங்க. 17க்கு முன்னாடி இந்த பிட்காயின் இப்போ தான் வந்துச்சு. ஆனால் டேவிட் குரோலி இதுக்கு முன்னாடியே இந்த படத்தெல்லாம் காட்டிட்டாங்க. ஏன்னா இந்த பிட்காயின் ஒரு டிஜிட்டலைஸ் ஒரு கரன்சி வரப்போது, இதன் மூலியமாக மக்களை ஏகப்பட்ட பேர் அடிமை பண்ணுவாங்கன்னு அப்போவே அவர் படம் பண்ணி டைரக்ட் பண்ணி காட்டியிருக்காரு. அது ட்ரைலர் தான் வெளியில் வந்துச்சு. முதல்லயே தெரிஞ்சிருந்தது. ஏன்னா முதல்ல பணம் பேப்பர் பணம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வருங்காலத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிஜிட்டல் பணம்னு சொல்லி காட்டி அந்த பணமும் ஃபிசிக்கலாக இல்லாமல் எல்லாம் டிஜிட்டலைஸ் ஆக்கி விட்ருவாங்கன்னு அவங்க முதல்லயே படம் எடுத்துட்டாரு. எந்த உலகத்தில் இருக்கிற மனிதனை எப்படியும் எப்போவும் எந்த விஷயத்துக்காக கண்ட்ரோல் பண்ண முடியும், அதற்காக தான் இந்த விஷயத்தை பண்ணிட்டு வராங்கன்னு அதை தான் அந்த டேவிட் காட்டியிருந்தார் அந்த படத்தில். என்ன சொன்னார்னா, மனிதனுக்கு நான் உண்மையை காட்ட போகிறேன். ஏன்னா மனிதனுக்கு இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன்றாங்க. அவங்க எது கொடுத்தாலும் அதை வந்து அப்ளை பண்ணிடுறாங்க இந்த மாதிரி காட்டினார் அந்த டேவிட் அந்த படத்தில். கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா மக்களுக்கு எந்த இதுவும் கேட்காம அவங்க மீது போர் அனைத்து அனாச்சாரங்களும் பண்ணுது. ஆனால் மக்கள் அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச முடியல. அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா அவங்களுடைய பொருளாதாரம் அனைத்தும் டேக்ஸ் பைசா எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலுக்காக கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க இஸ்ரேல் மூலியமாக இது மேலே எல்லா நாட்டையும் வந்து அவங்க போர் பண்ணாங்க. மக்கள் என்னென்னவோ போராட்டம் பண்ணாங்க, போர் செய்யாதீங்கன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு. ஆனால் இஸ்ரேல் எந்த ஒரு பிரச்சனையிலையும் அது வரவே இல்லை. அது நினச்ச மாதிரி அவங்க எல்லா நாடு மீது போர் பண்ணுச்சு. இது யாராலையும் எந்த மக்களாலையும் தடுக்க முடியல, போராட்டத்தாலையும் தடுக்க முடியல. டேவிட் குரோலி இதெல்லாம் தஜ்ஜாலுடைய சிஸ்டம், இதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் இதெல்லாம் நடக்க போகுது, நீங்கள் எல்லாம் பாதுகாத்துருங்க, நீங்கள் தன்னை பாதுகாத்துங்கன்ன மாதிரி அந்த படத்தை எடுத்து காட்டியிருந்தார். அதான் அந்த படத்தில் அவர் என்ன சொன்னார்னா கிரே ஸ்டேட்டுன்னு அந்த படத்தை வந்து வச்சிருந்தார் பேரை. இந்த மாதிரி சிஸ்டம் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா வருங்காலத்தில் இவங்களை யாரும் தடுக்க முடியாது, இந்த சிஸ்டம் யாரை பற்றியும் கவலைப்படாது, அவங்க நினச்சதை மட்டும்தான் சாதிப்பாங்கன்னு சொல்லி எடுத்தார் இந்த படத்தை. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிருங்க, இப்போ முதல்ல இருந்து இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாருமே என்ன சொல்லிட்டு வராங்கன்னா உலகம் வந்து டிஜிட்டல் மைஸாக மாறணும், எல்லா மனிதனுக்கும் டிஜிட்டல் ஐடி மாதிரி ஒரு கொடுக்கணும்னு மாதிரி எல்லா உலகமும் இப்போ பேசிட்டு வருது.
இந்த வாட்டி முதல் தடவை எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் இந்த மாதிரி டிஜிட்டல் ஐடி பண்ணிட்டு வருவாங்க. டிஜிட்டல் ஐடி கொடுக்குறாங்களோ இது மாதிரி எல்லா ஒரு நாளைக்கு எல்லாரும் சட்டவிதமாக வற்புறுத்தி நாளைக்கு RFIDயும் எல்லா மக்கள் கையிலையும் போடுவாங்க. நினச்சாலும் இது தடுக்க முடிஞ்சாலும் தடுக்க முடியாது. ஒரு நாளில் ஒரு நாள் எல்லா அரசாங்கமும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு RFID எல்லா கையில் பொறுத்த தான் போகிறாங்க. ஏன்னா இது தஜ்ஜாலுடைய சிஸ்டம். கொஞ்ச நாளில் பாருங்கள், யூரோப்லேருந்து அமெரிக்காவுக்கு போவோம், அமெரிக்காலேருந்து எல்லா நாட்டிலையும் எல்லார் கையிலையும் கொஞ்ச நாளில் எல்லா உலகமும் மயமாக இது டிஜிட்டலைஸாக மாறும். இந்த RFID பொருத்துவாங்க. இதை நினச்சி பயப்பட தேவையில்லை. இது 1450 வருஷத்துக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி ஒரு பாதுகாத்துக்கான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. சிஸ்டம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே மலை சார்ந்த அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடணும்னு சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மாதிரி ஆகும் வரக்கூடிய நாட்களில் மூமின்களுக்கு அவங்களுடைய ஈமானை பாதுகாக்கிறது பெரிய கஷ்டமாயிரும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா மலை சார்ந்த இடத்துல போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டலைஸ் இந்த மாதிரி பவர் சிஸ்டம் எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல உங்களை பாதுகாக்க முடியும். அங்கே ஈமானோடு இருக்க முடியும். இந்த ஆள் தன்னுடைய ஈமானை பாதுகாக்கணும்னா அவங்க வந்து மலை இந்த மாதிரி குகை போன்ற இடத்துங்களில் போய் அவங்களுடைய ஈமானை பாதுகாத்து ஆடு மாடு வளர்த்து அவங்களுடைய உயிர் காப்பாங்க, அவங்களுடைய ஈமானை பாதுகாப்பாங்க. இது சஹி புகாரி 1 இந்த விஷயங்கள் இருக்குது, 19 நம்பரில் இருக்குது. நீங்கள் பாதுகாக்கணும்னா அல்காஃபில் கடைசி 10 ஆயத்தும் முதல்ல இருக்கிற 10 ஆயத்தும் யார் படிப்பாங்களோ இந்த மாதிரி தஜ்ஜாலுடைய ஃபித்னாத்திலிருந்து அல்லாஹ் அவங்களை பாதுகாப்பான்னு சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆணையாக இந்த மாதிரி ஓதுறதுனால நம்ம எல்லாரையும் அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னாலேருந்து பாதுகாப்பான். இந்த அல்காஃபை நீங்கள் ஓதினீங்கன்னா இந்த அனைத்து வாதங்களும் உண்மையானது. அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய நாராயணன் யாருமே இல்லை. குர்ஆன் வந்து உண்மையான ஒரு புத்தகம், எந்த சந்தேகமும் இல்லை. சொல்லப்பட்ட அனைத்தும் விஷயம் உண்மை. உண்மையாக நேர்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு சொர்க்கம், எந்த இணை துணை கிடையாது. ஏன்னா தஜ்ஜால் வந்து அல்லாஹ்வுக்கு மகன் மாதிரி காட்டுவான், எந்த மகனும் கிடையாது. உலகத்துடைய கண்காட்சி எல்லாமே ஒரு உங்களுக்கு சோதனை தான். தஜ்ஜாலில் வரக்கூடிய அனைத்து வர்ணங்களும் அனைத்து விஷயங்களும் எல்லாமே ஒரு மாயம்தான். வர்ணங்களும் இந்த விஷயங்களை பார்த்து நீங்கள் ஏமாந்து அவனுடைய பிரச்சனை பின்னாடி போயிட வேண்டாம், எல்லாமே மாயம்தான். தஜ்ஜால் உங்களுக்கு பின்னாடி இதை சொல்லி ஏமாற்றுவான், அதனால் நீங்கள் அவனை பின்தொடர்ந்து போயிடாதீங்க. ஆயத்தில் என்ன இருக்குதுன்னா குகைவாசிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. எல்லா மனிதர்களையும் எதிர்த்து தன்னுடைய அல்லாவை நம்பி ஒரு குகைக்கு வந்தாங்க. போய் 300 வருஷத்துக்கு மேலே அங்கே உறங்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அவங்கள எழுப்புனா அந்த ஆயத்துலேருந்து என்ன காட்டுறாங்கன்னா அல்லாஹ் மீது அவன் நம்பிக்கை வைக்கணும்னா மாதிரி காட்டுறாங்க. ஃபித்னே தஜ்ஜாலில் உலகத்துடைய அனைத்து சிஸ்டமும் உங்களுக்கு பின்னாடி நின்று இருந்தாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது, எதிர்த்து நிற்கணும். அதை தான் இந்த 10 ஆயத்துலையும் அல்லாஹ் நமக்கு அறிவுரை கொடுத்துறான். ஆயத்து மூலியமாக அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் குகையோ ஒரு மலை இடத்துலையோ நீங்கள் செல்லணும். தன்னுடைய இந்த தஜ்ஜாலுடைய இடத்துல இருந்து உங்களை தனிமைப்படுத்தணும். ஆயத்தை திருப்பி திருப்பி ஓதுறது நினைவுபடுத்துறதுக்காக இல்லை. ஏன்னா இந்த விஷயங்கள் வரக்கூடிய காலங்களில் தன்னை பாதுகாக்கிறதுக்கும் தஜ்ஜாலுடைய விஷயத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்கும் அல்லாஹ் இதில் மெசேஜ் வச்சுருக்கான். இந்த தஜ்ஜாலில் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும். தஜ்ஜாலுடைய மாய உலகத்தில் நம்ம ஏமாந்துடக்கூடாது. மலையில் இருக்கிறதும் ஆடு மேய்க்கிறதும் எதுக்குன்னா, ஏன்னா இந்த சிட்டியில் வந்து ஏகப்பட்ட ஈமானுடைய சம்மதத்தில் பாதிப்பு கொடுக்கும். அதனால தான் இந்த மலை சம்மந்தம் நமக்கு என்ன பண்ணணும்னா இயற்கை சூழலில் வாழ வைக்கும், அல்லாஹ்வுடைய நினைவு எப்போவுமே வர வைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு ஹதீஸில் சொன்னாங்க, ஏன்னா தஜ்ஜாலுடைய சிஸ்டம் வரும்போது ஏகப்பட்ட குழப்பம் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் மலையில் போய் உங்களுடைய உணவு உறுப்பிடம் எல்லாமே நீங்கள் நல்லபடியாக இருந்து அல்லாஹ் கிட்ட தொழுது துவா செய்ய முடியும். இந்த மாய உலகத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஏமாந்துருவீங்க. தஜ்ஜாலை விட்டு ஒரு ஆளும் ஏமாற முடியாது. அந்த மாதிரி சிஸ்டம் அவன் ரெடி பண்ணுவான்னு சொன்னாங்க. மாடுகள்லேருந்து பால், முட்டை, உங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த பேப்பர் டிஜிட்டல் கரன்சியை பற்றி நீங்கள் நம்பி ஏமாந்துடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த பேப்பர் கரன்சி எல்லாமே உங்களை வந்து ஏமாற்றும். நாளைக்கு உங்கள் உணவு அனைத்தும் வந்து இயற்கையாகவே இருந்துச்சுன்னா உங்களை யாரையும் எதுவும் பண்ண முடியாது. அல்லாஹ்கிட்ட உங்களை வந்து நேர் வழியில் இருக்க முடியும். ஏன்னா இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னா வந்து டிஜிட்டலைஸாக உங்களை மாற்றி உங்களை ஏமாற்றும்னு சொல்லியிருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கி உத்து பாருங்கள், இன்றைக்கி நடக்கிற விஷயம் எல்லாமே இந்த டிஜிட்டலைஸாக நம்ம மாற்றி நம்மளை ஈமான்லேருந்து வெளியே வரத்துக்கான விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கு. இருக்கிறதுக்கான ஒரு மனிதன் யோசிக்கிறத விஷயம் என்னன்னா, இந்த மலை சைடு போகிறதா மாதிரியாக தான் இருக்குது தவிர இன்றைக்கி இந்த தஜ்ஜாலை விட்டு ஒரு நாளும் ஒருத்தனும் பின்வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நிர்பந்தமாக நம்ம ஆக்கப்பட்டிருக்கோம். இந்த டிஜிட்டலைஸு, ஃபோனு, செல்ஃபோனு, மீடியா, அனைத்து கேட்ஜெட்டும். அதான் நினச்சாலும் இந்த சிஸ்டமத்தை நம்ம தவிர்க்க முடியாது, இந்த சிஸ்டமத்தை நம்ம வெளியே வர முடியாது. ஆனால் ஒன்று பண்ண முடியும், நம்ம இந்த மாதிரி அதை வெறுத்து வேணால் நம்ம எந்த மலைப்பாங்கான இடத்துக்கு போக முடியும். வரக்கூடிய காலம் பயங்கரமாக இருக்கும். நேரம் ஒரு நாள் கண்டிப்பாக வந்தே சேரும். அந்த நேரத்தை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த தஜ்ஜாலுடைய விஷயம் நடந்தே தீரும். அந்த நேரத்தில் நீங்கள் பாதுகாக்க, உங்கள் ஈமானை பாதுகாக்க நீங்கள் மலையோ குகையோ சார்ந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் தயாரிப்பு நம்ம இப்போவே செய்ய வேணும். அதற்காக நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும். அல்லாஹ் இந்த மாதிரி தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்தும் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்தும் உலக மக்கள் அனைவரையும் எல்லாரையும் பாதுகாக்கணும்னு சொல்லி துவா கேட்போம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில்.